அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியை திருக்குறள் மூலம் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று 556வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு மனித வாழ்வின் உன்னதம் எது? அருமை நண்பர்களே, அறம்தான் உயர்வு, அறம்தான் உன்னதம்னு சொல்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் ஆனந்த விகடனில் ஒரு கட்டுரை படித்தேன். டாக்டர் ராமானுஜம் மனதுக்குள் ஒரு ஜிம்முன்னு ஒரு தொடர் எழுதுகிறார். அதில் ஒரு அறிஞர் ஆபிரகாம் மேஸ்லோன்ற அறிஞர் மனித வாழ்வின் உன்னதத்தை, உயர்வை, அறத்தை ஐந்தா பிரிச்சிருக்கிறதா சொல்கிறார். அந்த அறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஐந்தை மூன்றாக பிரிக்கிறார். அடிப்படை தேவை, உளவியல் தேவை, தன்னிறைவு தேவைங்கிறார். அந்த அடிப்படை தேவைங்கிறது உணவு, தண்ணீர், ஓய்வு, பாதுகாப்பு, இதில் வந்தது. உளவியல் தேவை உறவு, நண்பர்கள், கௌரவம், சாதித்த உணர்வு, இதில் வந்துடுது. இந்த தன்னிறைவு தேவைதான் முழு திறன் அடைதல், படைப்பாற்றலின் உச்சம் அப்படிங்கிறார். அது அவர் ரொம்ப அழகாக சொல்கிறார். எப்படின்னு கேட்டால், ஒரு மிகப்பெரிய சிற்பி ஒரு கோபுரத்தின் உச்சத்தில் வைக்கிறதுக்காக ஒரு யானை சிற்பம் செய்கிறார். அந்த சிற்பம் செய்யும்போது அந்த யானை சிற்பத்தில் இருக்கிற தந்தம் லேசாக பழுது அடைஞ்சிடுது. லேசாக பழுது அடைஞ்சோடனே அதை சரி செய்யலாம், இருந்தாலும் அவர் அதை தூக்கி போட்டுட்டு இன்னொரு சிற்பம் செய்கிறார். ஒரு சிற்பம் செய்யறதுக்கு அவருக்கு மாத கணக்கில் ஆகும். அப்போ உதவியாளர் சொல்கிறாப்புல, இதுக்காக ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இதையே கோபுரத்து உச்சத்தில் வைக்க போகிறாங்க, யாருக்கும் தெரியவா போகுது அப்படிங்கிறாப்புல. அப்போ அந்த சிற்பி சொல்கிறாரு, யாருக்கும் தெரியாது, ஆனால் எனக்கு தெரியுமே அப்படிங்கிறார். தன் மனதுக்கு நியாயமாக நடந்து கொள்வதுதான் அறத்தின் உச்சம் அப்படிங்கிறது அதனுடைய உள் அர்த்தம். அதே மாதிரி நண்பர்களே, எனக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அதிகாரி இருந்தார். அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலையை கொடுத்துட்டு இரவு எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்ல, மறந்துடாம என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். இரவு 2:45க்கு அந்த வேலை முடியுது. நாங்கள் இரவு பணியில் இருக்கிறோம். அவர் சொன்னாரேன்றதுக்காக தொலைபேசியில் அந்த வேலை முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அவர் வந்துட்டார். பணி செய்கிற இடத்துக்கே வந்துட்டார். சுரங்கத்துக்கு வந்து எல்லாரையும் பாராட்டிட்டு போகிறார். ஏன்? அது ஒன்றும் அவருக்கு அதிகப்படியான சம்பளம் தரப்போவதில்லை. இருந்தாலும் அவர் மனதில் அவ்வளவு மகிழ்ச்சி, சந்தோஷம், உச்சம். இந்த உச்சம்தான், இந்த அறத்தின் உச்சம்தான். அந்த நேரத்தில் சம்பளத்துக்காக வேலை செய்கிறோங்கிறத விட மன திருப்தி அடைகிற அந்த அறம்தான் உயர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இதை வள்ளுவர் எப்படி சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அறத்தினூங்கு ஆக்கம் இல்லை, அதனை மறத்தனிலூங்கு இல்லை கேடுங்கிறார்.
மனதுக்குள் நேர்மையாக நடப்பதை விட உயர்வு வேறு எதுவும் இல்லை, அதை மறப்பதை விட கேடு வேறு எதுவும் இல்லைங்கிறார். ஆகவே நண்பர்களே, மனதுக்குள் நேர்மையாக கண்ணியமாக உயர்வாக இருப்பதுதான் மனித வாழ்வின் உன்னதம், உச்சம் என்று சொல்லி, அறமே உயர்வு, அறத்தால் வருவதே இன்பம் வள்ளுவர் சொல்றாரு. ஆங்கிலத்தில் லைஃப் is for சர்வீஸ்னுவாங்க. ஆகவே முழு திறன் அடைதல், தன்னிறைவு தேவைங்கிறது அதுதான் ஒரு வீரன் வெற்றி பெறும்போது அவனுக்கு கிடைக்கிறது. ஒரு அறம் உச்சமடையும் போது அது மனித வாழ்வுக்கு உன்னதமாக ஆகிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.